YOLO படத்தில் மதன் அப்படின்ற ஃப்ளாஷ்பேக் கேரக்டர் பண்ணியிருக்கேன். லிமிடெட் ஸ்க்ரீன் டைமாக இருந்தாலும் சாம் சாருக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த படத்தில் வந்து நான் பாடியிருக்கேன் அண்ட் அந்த பாட்டில் நானே நடிச்சிருக்கேன். அதுதான் வந்து எனக்கு ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. So thank you to Sagishna Xavier bro. YOLO வந்து செப்டம்பர் 12 தியேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகுது. ஒரு ஃப்ரெஷ் யங் காஸ்ட், ஒரு ரொமான்டிக் ஃபேண்டசி ஃபிலிம். அதில் அங்கங்கே த்ரில்லிங் எலிமெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு பயங்கரமான ஒரு எஃபர்ட் போட்டு ஒரு ப்ராடக்ட் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கு வந்து எங்கள் ப்ரொடியூசர் மகேஷ் சாருக்கு நன்றி. டெஃபினட்டாக உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணாது அண்ட் உங்களை வந்து என்டர்டெயின் பண்ணும். ஒரு ப்ரீஸி ஃபிலிமாக இருக்கும். அதே சமயத்தில் இமோஷ்னலாக அண்ட் ஃபேண்டசியாகவும் விஷயங்கள் இருக்குது. Really thankful for the opportunity. டெலிவிஷனில் பாண்டியன் ஸ்டோர்ஸில் கதிரா நீங்கள் என்னை அக்செப்ட் பண்ணிக்கிட்ட மாதிரியே செப்டம்பர் 12 வந்து தேட்டர்ஸ்லையும் இந்த படத்தை வந்து நீங்கள் பார்க்கணும் அண்ட் எங்கள் எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா நீங்கள் போய் படம் பார்த்தா தான் எங்களை மாதிரி நிறைய யங் ஆக்டர்ஸ்க்கு, நிறைய யங் ப்ரொடியூசர்ஸ், யங் டேரக்டர்ஸ்க்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸும் கிடைக்கும். அண்ட்